திரும்ப திரும்ப 42வது மாநாடு, 45வது மாநாடு, நீ 500 மாநாடு போட்டாலும் அடுத்தடுத்த தலைமுறை இதே மாதிரி கூடி கூடி கத்தி கொண்டுதான் இருக்கும். ஒன்றும் நடக்க. நீ நாட்டை, மக்களை, மண்ணை நேசிக்கிற ஒரு மகத்தில் அதிகாரத்தை கொடுக்காத வரை நீ இதே மாதிரி கூடி கூடி கலைய வேண்டியதுதான். ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன இருக்குது இப்ப? இங்க ஒரு கோரிக்கை, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினுடைய கோரிக்கை. என்ன கோரிக்கை? கோயில் சார்ந்த மனைகளில் வாழ்வோருக்கு, கடை வைத்திருப்போருக்கு 2016 வரை நடைமுறையில் இருந்த ஒரு வாடகை, ஒரு தொகை, அது கட்டுமானதா இருக்கு. இப்போ உதாரணமா கடை வாடகை ஒரு 10,000 என்றால், மாசம் 10,000 என்றால் எப்படி இருக்குது? திடீர்னு அந்த அறநிலைத்துறை அமைச்சராக அன்பிற்கினிய ஐயா சேகர் பாபு அவர்களை போட்ட உடனே 10 மடங்கு விலையேற்றி 1 லட்சம் ஆக்கிட்டாப்ல. இதை பல முறை நாங்களும் அறிக்கை கொடுத்து பார்த்தோம், ஒன்னும் ஒரு காதுல வாங்குற மாதிரி இல்லை. சரி, இன்னும் 6 மாசம் தான் மொத்தமா கதையை முடிச்சாலே ஒளி, இது வழி கிடையாது. இது என்ன, அது வழி கிடையாது. இப்ப எத்தனை தடவை அறிக்கை கொடுக்குறது, எத்தனை தடவை பேசுறது? கோயில் நிலத்துல கடையை கட்டி வாடகை விட்டது யாரு? நீ. கோயில் அருகில வீடை கட்டி வாடகை விட்டது யாரு? நீங்க. அதுல ஒரு நியாயமான வாடகையை போட்டால் மக்கள் சரி, 10ல இருந்து 11,000 சரி, 12,000 சரி, சரி 13,000 சரி, சரி ரொம்ப கஷ்டம் 15,000 சரி, 1 லட்சம் ரூபாய் எப்படி? எப்படி குவார்டர்னாலும் 10 ரூபா கூட வாங்கணும், கோயில்ல கடைனாலும் அது லட்ச ரூபாய்க்கு மேல கூட வாங்கணும்னா இது எப்படி? என்கிட்ட வந்து கேட்பாங்க, கூட்டணி வைக்க மாட்டீங்களா சீமான்? வைக்கணும், யாரோட வைக்கிறது? பதில் யாராவது வைக்கலாம் சொல்லுங்கன்னா பதில் இல்லை. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், இந்த கமிஷன் வாங்குறதெல்லாம் ஒழிக்கணும். நான் ஒரு முடிவெடுத்தேன், அதுக்கு ஒரே வழி இவங்க எல்லாரையும் ஒழிக்கணும், இல்லைன்னா வழி கிடையாது. நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. சும்மா உட்கார்ந்துகிட்டே நாங்கள் உழவர் நலன் பேசுவோம், வேளாண்குடி மக்கள். இந்த எங்க ஐயா இருக்காரு, நல்ல நல்லுசாமி, எத்தனை வயதுல இருந்து கல் இறக்கிறதுக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க? உலகத்துல ஒரு தன்மானமிக்க மனிதன், ஒரு தமிழன், உலகத்துல ஒண்ணு யோசிச்சு பார்க்க வேணாமா? இந்த நாட்டுல எல்லா மாநிலத்திலும் கல் இருக்கடா, ஏன் நாட்டுல மட்டும் ஏன்டா இல்ல? அதான கேள்வி. கல் மதுவல்ல, உணவின் ஒரு பகுதி. இந்திய அரசியலமைப்பே சொல்லுது, உணவை சாப்பிடும் போதுதான் மனிதன் போதும் என்று சொல்கிறான். சாப்பாட்டிலே, மதுவிலே பீரோ, பிராண்டியோ, விஸ்கியோ, ரம்மோ, ஜின்னோ, ஒயினோ, எந்த கருமத்தை குடித்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான். தன்னிலை மறந்து மயங்கி விழுகிற வரை குடிப்பான். ஆனால் கல்லு எவ்வளவு பெரிய மிடா குடிகாரனா இருந்தாலும் 2 செம்பு அல்லது 3 செம்பு, 2 லிட்டர் 3 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. குடிச்சா போதும் என்றுவான். அதனால என்ன இருக்கு? அது உணவு, உணவின் ஒரு பகுதி. நான் இந்த மாநாட்டு இந்த அரங்கில் இருந்து பேசுகிறேன், எல்லோரிடத்திலும் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். கல்லை குடித்து செத்தவன் சொத்தமிட்டையும் வித்தவன் ஒருவனை காட்டு, ஒருவனை காட்டு.
கல்லு குடிச்சு இந்த புள்ள தாலி எடுத்துட்டான், கல்லை குடிச்சு சொத்தம் வித்துட்டான், ஒருத்தனை காட்டு கிடையாது. ஆனால் கேரளாவில் கல், புதுச்சேரியில் கல், ஆந்திராவிலே கல், கர்நாடகாவிலே எல்லா மாநிலத்திலும் கல் இறக்கி விற்கப்படுகிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை இருக்க காரணம் என்ன? காரணம் என்ன? இந்தியாவில் எத்தனையோ மாநில முதலமைச்சர்கள், எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய ஆலை கிடையாது, சரக்கு காய்ச்சுற தொழிற்சாலை கிடையாது. தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர்களுக்கு மட்டும்தான் கணக்கில்லாத சாராய ஆலைகள். நீ முதலமைச்சரை தேர்வு செய்து வைத்திருக்கிறோம் என்று பெருமைப்பட்டு திரிகிறாய். நீ சாராய ஓனர்களை, சாராய ஆலை அதிபர்களை தேர்வு செய்து வைத்திருக்கிறாய். ஏன் அவன் கல்லை இறக்க விட மாட்டேங்கிறான்? நீ கல்லை குடித்து விட்டால் 100 ரூபாய்க்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருவாய். ஆனால் டாஸ்மாக்கை மூட வேண்டியது வரும். டாஸ்மாக்கை மூடலானவனுக்கு என்ன? சாராய ஆலையில் காய்ச்சற சரக்கை இங்க விற்க முடியாது, இந்த வியாபாரம் படுத்து விடும். எந்த வியாபாரத்தையும் பற்றி கவலைப்படாத இந்த ஆட்சியாளர்கள் டாஸ்மார்க் வியாபாரத்தை பற்றி மட்டும் கவலைப்படுவார். என்னைக்கு இதெல்லாம் சிந்திக்க போற? உனக்கு கோபம் வந்திருக்கா? ஏ இங்க வாயா, எதுக்கே கல்ல இறக்க விட மாட்டேற? கேட்க மாட்ட, கேட்க மாட்டேன். எத்தனை வயது வரை போராடிட்டு இருக்காரு இந்த பாரு உட்கார்ந்து இருக்கிற. ஒரு ரெண்டு பிரச்சனையா இந்த மக்கள் சந்திக்கிறது? ஒரு ரெண்டு பிரச்சனையா சொல்லுங்க. எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு கோரிக்கை வச்சிருக்கப்பல, அரசு பள்ளிக்கூடங்களை கூட்டுகிற பெருக்கிற மக்களுக்கு ஒரு அந்த தொழில் அந்த வேலை செய்யறவங்களுக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்க. உங்க மனச்சான்று இங்க பாருங்க, நெஞ்சில வச்சு பாருங்க, 100 ரூபாங்க ஒரு மாசம் முழுமைக்கும். அந்த அவ்வளவுதானே, 100 ரூபா தானே, 100 ரூபாங்க. ஏங்க இந்த காலத்துல 100 ரூபாய்க்கு என்னங்க பண்ணுவோம்? ஒரு மாசத்துக்கு டீ அது குடிக்க முடியுமாங்க? ஒரு மாதம் முழுமைக்கும் அந்த பள்ளிக்கூடத்தை தொடச்சு கூட்டி கீட்டி எல்லாம் பண்ற ஒரு தொழிலாளிக்கு சம்பளம் கொடுத்து, அரசு வேலை தான், சம்பளம் கொடுத்துருக்குது 100 ரூபாய். அது எப்படி வாழும் ஒரு குடும்பம்? கால கொடுமைங்க, கால கொடுமை. சத்துணவுக்கு சத்துணவு ஆக்கி போடுற ஆயாவுக்கு வேலை கொடுக்க 3 லட்சம் ரூபாய் கமிஷன் வாங்கினா அந்த ஆயா சத்துணவை மாணவனுக்கு ஆக்கி போடுமா? அது வீட்டுக்கு எடுத்துட்டு போகுமா? எந்த மாதிரி முட்டைய பிள்ளைகளுக்கு கொடுக்குமா? ஒரு முட்டை கேட்ட பையனை கட்டையால் அடிக்கிற ஒரு நாட்டை உலகத்திலே நீ தமிழ்நாட்டை தவிர எந்த நாட்டையும் நீ பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒண்ணுதான் ரொம்ப பேசுனா நீங்க பாதிக்கப்படக்கூடாது. எனக்கு ஒண்ணு இல்ல, எனக்கு ஒண்ணு இல்ல. யாரு? நீங்க எல்லாம் சீமா ஆளுகளா? சீமா ஆளுகளா? சீமான குட்டி வந்து மாநாட்டுல பேச விட்டீங்களா அப்படின்னு யார் யாரு இந்த முன்னாடி இருக்கிற கடையில போய் நோண்டுறது, அங்க பீச புடுங்கிறது, கட்டணத்தை தூண்டுறது, தண்ணீரை வெட்டி விடுறது, எம்பிட்டு நாளைக்கு வெட்டுவேன், நான் வந்தவொடனே மொத்தமா தூக்கி விட்டுருவேன்.
ஆனா நீ முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்க பையன் ஏதோ ஒரு சின்ன பையன் பேசுறானே, இவன் ஜெயிப்பானா, இவன் வல்லுவானா, இவன் ஏய் இப்படித்தான் நான் கட்சி ஆரம்பிக்கும் போது சீனா சீமா நீ எல்லாம் என்னடா, நீ எல்லாம் முதலமைச்சராக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேட்டான். நான் என்ன சொன்னேன், இல்ல இல்ல நான் முச்சந்தியில் நின்று கத்திட்டு சாகத்தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்டா. டேய், வந்தவன் போனவெல்லாம் என் நாட்டை ஆளலாம், இந்த மண்ணின் மகன் எனக்கு இல்லாத உரிமை இங்க எவனுக்கு இருக்கு நாட்டால, யாரு நீ எல்லாம் அப்படிதான் நினைச்சான். ஒரு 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 விழுக்காடு, அப்புறம் 4, அப்புறம் 7, இப்ப 8.5 விழுக்காடு. இந்த மொத்த அரசியல் என்னைய சுத்தா நடக்குது, நான் யாரோட போவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அது இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தான், இவன்லாம் ஒரு ஆளான்னு. இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரிகிறேன் எல்லா பேருக்கும். அதனால அது சீமானெல்லாம் ஜெயிச்சு வந்து இதெல்லாம் சரி செய்யறதான்னு சரி செய்வேன். சத்தியத்தின் மகன் உறுதியாக வெல்வேன், இதை எல்லாத்தையும் சரி பண்ணுவேன். இந்த வணிகர்கள் மாநாடு, இந்த கோரிக்கை, இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இங்க வா சரி பண்ணுவோம் போ, எல்லாம் சரி பண்ணி. சும்மா இந்த ஊபர், ஓலா, சுகி, சுமோட்டோ எல்லாம் ஸ்டாப். எங்க பிள்ளைங்க படிச்ச பிள்ளைகளுக்கு நானே வண்டி வாங்கி கொடுத்து போய் குடுறா, போய் எல்லாம் விநியோகம் எல்லாம் பண்ணு, எல்லாம் அரசு வேலை மாத்தி விட்டு.